இல்லை சார், யாருமே இல்லை சார், நாங்கள் தான் இருக்கேனே.
நல்ல விஷயம். அதனால தானே நீங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க.
நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன்.
சம்பாதிச்சு வச்சு நல்லபடியாக இருக்கணும்.
இருந்திருப்பாங்க சார். இதுல இருந்து அவரு இருந்தாங்களே, அந்த டீம்.
வாழ்த்துக்கள் சார். ஏன்னா அவங்க கொடுத்தாங்கன்னு சொல்லி நான் கொடுத்து
அவரு எடுத்து கொடுத்து.
சார், எங்க உட்காந்துருக்க மாதிரி இதான் உட்காந்துருக்கீங்க?
அதே கூட.
ஆமா ஆமா ஆமா, அந்த மாதிரி.
ஆமாம் சார்.
எந்த பிளாட்ல இருந்தது? எங்கே எடுத்தீங்க?
நாங்கள் வேலை செய்யறோம் சார்.
எந்த ரூட்ல, எந்த ரோடு?
இங்கே மகாராஜபுரம் சந்தானா சார், முப்பத்தம்மா கோயில்.
முப்பத்தம்மா கோயில், கரெக்ட்.
வண்டிக்கார பாதை இருக்குல்ல?
ஆமா, வண்டிக்கார பாதை.
நம்ம கடைக்கு பின்னாடி தான் சார்.
ஆமா.
கடை பேரு? வாரம்.
அப்போ அந்த நகை எடுத்துமே அந்த நகை உரியவர்கிட்ட போய் சேர்ந்தப்ப அவங்க எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க.
கண்டிப்பா சார், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க கிட்ட கொடுத்ததில்ல, அந்த நகை வாங்கினாங்க பாரு.
அதாவது 45 லட்ச ரூபா வேல்யூ இருக்க பொருள் போகும்போது அவங்க உயிரே வந்த மாதிரி.
கண்டிப்பா சார்.
அது போகும்போது உயிரே போன மாதிரி, அது கிடைச்ச உடனே உயிரே வந்த மாதிரி.
வந்து காலைல விழாத ஒரு இது வராங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்.
உங்க நேர்மைக்கு
பொதுவாக ஒரு 100 ரூபா ரோட்ல கிடந்தாவே கொடுக்கலாமா, இதை வச்சுக்கலாமான்னு பாக்கெட் எடுத்து போடலாமான்னு தோணிட்டு போகிற காலத்தில் எவ்வளோ பெரிய ஒரு விஷயம்னா, இவங்க லைஃப்பில்
தெரியாது.
அந்த குடும்பத்துக்கு இவங்க வந்து ஒரு கடவுள் மாதிரி, கொடுக்க விளக்கேற்றி வச்ச ஒரு கடவுள் மாதிரி இருக்கும்.
ஆமாம் சார்.
ஸோ, இவ்வளோ ஒரு அருமையாக ஒரு விஷயத்தை செய்திருக்காங்க இந்த அம்மா. இவங்களுடைய ஒன்று, இவங்களும் பெரிய வசதியானவங்க இல்லை, ஒரு ஏழ்மையான ஒரு குடும்பத்தில் இருக்கவங்க, சாதாரண ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு வேலை பார்க்குறாங்க. துப்புரவு துறை தொழிலாளர்கள். நம்மளெல்லாம் வந்துட்டு இன்றைக்கி நம்ம வந்து இவ்வளோ நல்லா க்ளீனாக சுத்தமாக இருக்கிறோம், இல்லை நம்ம வந்துட்டு இவ்வளோ நோய் நொடி இல்லாத இருக்கோம்னா அது இவங்க தான் காரணம். ஸோ இவங்கள வந்து இது மாதிரியான ஒரு விஷயம் செய்தவங்களை இவங்களை கூப்பிட்டு நாங்கள் பாடுறதுக்கு நாங்கள் வந்து ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம். ஏன்னா நாங்கள் இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கோம், நாங்கள் இந்த தொழில் பண்ணுறோம், எங்களுக்கு தெரியும் அந்த பொருளுடைய வேல்யூ எவ்வளோன்றது. ஸோ இவங்க எந்த வித மனசில் எந்த சஞ்சலமும் இல்லாத, எந்த சங்கடமும் இல்லாமல் அதை எடுத்து போய் மேல் அதிகாரிகிட்ட கொடுத்து, அது போலீஸ் துறைக்கு போய் அங்கேயிருந்து மறுபடியும் அது உரியவருக்கு போய் சேர்ந்ததுன்னா அது ஒரு பெரிய விஷயம் அது. ஸோ அதை வந்து நம்ம நிச்சயமாக அவங்கள வந்து நம்ம பாராட்டி தான் தீரணும்.
மகிழ்ச்சி.
நானே போடுறேன். இப்போ பாருங்கம்மா, இது வந்து பொங்கலை வந்து நீங்கள் நல்ல விதமாக சிறப்பாக கொண்டாடணுங்கிற ஒரு நல்ல நோக்கத்துலையும் நல்ல எண்ணத்துலையும் இதை செய்திருக்கோம். அது இல்லாத ஒரு 10,000 ரூபா பணம் கொடுப்போம்.
நேர்மையை எப்போதும் இருக்காது, இருக்காது. பொங்கல் வாழ்த்து சொல்லுங்க.
எங்களுடைய பொங்கல் வாழ்த்துக்கள்.
Thank you. நல்லா
பொங்கலுக்கே அடையாளம் வந்து கரும்பு தான்.
கண்டிப்பாக.
இது இருந்தாதான் பொங்கலே கொண்டாடின மாதிரி.
இந்த நல்ல நாள் ரொம்ப பொங்கல் எங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமைஞ்சது சார். இந்த மாதிரி தான் பாராட்டெலாம் கிடைக்குது. எங்களுக்கெல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
நாங்கள் இதெல்லாம் வந்து பார்த்ததே இல்லை சார்.
உண்மையிலேயா சார், உண்மையிலேயா.
உங்ககிட்டலாம் நின்று பேசணும்னு தெரியாது எனக்கு.
இல்ல, நேர்மைக்கு தான் பாராட்டு பண்ணேன்.
சரி, கொடுங்கடா.
உங்களுடைய குழந்தை, உங்களுடைய குடும்பம்லாம் ரொம்ப நல்லா இருக்குமா.
இந்தாங்க, ஸ்டில் எடுத்துங்க.
ஏன்னா நிறைய பேர் உங்களை வாழ்த்திருப்பாங்க.
ஆ.
கொஞ்சம் அப்படியே எல்லாம் நின்னுக்கோங்க.
சார் வாங்க.
நகை கொடுத்து யாரும்.
நாலு வார்த்தை பேசிடலாமா சார்? சொல்லுங்க.
எவ்வளோ சொல்றது? 45. ரொம்ப பிரமாதமான ஒரு நாள், அதாவது ரொம்ப ரொம்ப சிறந்த நாள். எப்படின்னா, நான் டி நகரில் இருக்கேன். இந்த அம்மா வந்து டி நகரில் இருக்க ஒரு துப்புரவு பணியாளர். இவங்க கையில் கிடச்சிருக்க 45 சவர நகைகளை அது உரியவரிடம் போய் சேர்க்கறதுக்கு இந்த அம்மா வந்துட்டு நிறைய சிரத்தை எடுத்திருக்காங்க. அவங்க மேலதிகாரியை போய் பார்த்து அந்த பொருளெல்லாம், அந்த தங்க நகை, அதாவது அவங்க வந்து சுத்தம் பண்ணும்போது அந்த தங்க நகைகள் கிடச்சிருக்கு. இந்த காலத்தில் 100, 200, 500, 1000 ரூபா கிடச்சாவே பாக்கெட்டில் போட்டுடலாமான்னு தோன்றக்கூடிய ஒரு காலத்தில் 45 சவர நகைகளை எடுத்துமே அந்த அம்மா மறுபடியும் ஒரு குரியவர்கிட்ட போய் சேர்க்குறாங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம். எந்த வித மனசில் சஞ்சலமும் இல்லாமல் எந்த விஷயத்துக்கும் ஆசைப்படாமல் அந்த பொருள் உரியவர்கிட்ட சேர்த்தாங்க. இன்றைக்கி 45 லட்சம் ரூபாய், 50 லட்சம் ரூபாய் மதிப்பில்லை ஒரு பொருள். அவங்க எந்த வித ஒரு சின்ன திருவாணி கூட அதுலேருந்து எடுத்துக்கல, அந்த பொருள் எடுத்து போய் அவங்க சேர்த்துருக்காங்க. அவங்கள பாராட்டும் விதமாக இன்றைக்கி நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு 10,000 ரூபா பணம் பிடிப்போம். அவங்களுக்கு வந்துட்டு இன்றைக்கி தீபாவளி கொண்டாடுறதுக்கு, சில பொங்கல் கொண்டாடுறதுக்கு ஒரு உபகரணம், அதாவது நாங்கள் ஒரு கூட இருக்கணுங்கிறதுக்காக அவங்களுக்கு ஒரு நல்ல பண்ணி ஒரு மரியாதை பண்ணியிருக்கோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை பார்த்து மற்ற தொழிலாளர்களுக்கும் ஒரு உத்வேகம் வரணும், ஒரு ஆசை வரணும், நம்மளை வந்து இது மாதிரி வந்து கடமை தவறாமல் வேலை செய்யணுங்கிற ஒரு நம்பிக்கையும் எண்ணமும் வரணுங்கிறதுக்காக நாங்கள் உங்களுக்கு பாராட்டியிருக்கோம். இதை மாதிரி டி நகரில் இவங்க இருக்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப பெருமை, சந்தோஷப்படுறோம். வாழ்த்துக்கள்.
எல்லாரும் சார்பாக.
காலையிலேருந்து நிறைய தடவை சொல்லிட்டாங்க.
நான் வந்து டி நகரில் வேலை செய்கிறேன். தூய்மை துப்புரவு பணியாளர்
இந்த கம்பெனி பேர் சொல்ல.
உட்பே சுமித் கம்பெனியில் வேலை செய்கிறேன். அங்கே வேலை முடிச்சுட்டு நான் உட்காரும்போது ஒரு பை இருந்தது. அது பார்க்கல நான். எடுத்துகிட்டு நான் பையில் வச்சுட்டு நான் கிளம்பிட்டேன். சாப்பாடு வாங்கின்னு நான் சாப்பிட்டு போவேன் ஆட்டோவில் உக்காந்துட்டு. அப்போ பார்த்தா நகை இருந்தது. நகையாக இருக்கேன்னு சொல்லிட்டு நான் எங்கள் வீட்டுக்காரரும் நானும் திரும்பி வந்து எங்கள் சூப்பர்வைசரை பார்த்து கொடுத்து ஸ்டேஷனில் கொடுக்க சொல்லி அதுக்கப்புறம் தான் எல்லா விஷயமும் நடந்தது சார். அவ்வளோதான்.
வேறு என்ன சொல், அவ்வளோ சார்.
இங்கே சிஎம்லாம் பார்த்தீங்க, இப்போ இவரை பார்த்துருக்கீங்க, எல்லாம் என்ன சொன்னாங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
அவர் கேட்டார், என்னம்மா எப்படி எத்தனை பசங்க என்னான்னு கேட்டார். இது மாதிரி 2 பசங்க ஐயான்னேன். பையன் என்ன பண்ணுறாரு, பொண்ணு என்ன பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, பையன் படிச்சுட்டு வேலை டெம்ப்ரரி வேலை இல்லை சார், ஒரு நல்ல வேலை கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டேன். அவரும் ஓகே சொல்லிட்டார், வேலை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு.
சரி சரி, நன்றி. உங்கள் பேர்?
என் பேர் எஸ் பத்மா.
ஓகே.
செல்லானி ஜுவல்லரி உங்களை கௌரவப்படுத்துறதை பற்றி சொல்லுங்கம்மா.
கௌரவப்படுத்தும்போது
இப்போ கௌரவப்படுத்திருக்காங்களா அதை பற்றி.
இது கௌரவப்படுத்தினாங்களா, அதை பற்றி சொல்லு.
இப்போவா?
இப்போ நடந்தது.
இது கிடைக்காத ஒரு விஷயம் சொல்லு. இது
இப்போ இதெல்லாம் எங்களுக்கு கிடைக்காத ஒரு விஷயம் சார். சொல்கிறதுக்கு தான் சார் வார்த்தை இல்லை எனக்கு. இதெல்லாம் நான் வந்து எப்பயும் பார்த்ததில்லை.
தடுமாறுறாங்க.
ஏதோ வேலை செஞ்சோமா போனோமான்னு இருந்தோம். சார் இங்கே சாப்பிட கூடும்போது கூட வந்து போனோம், அவ்வளோதான். அப்படி தான் நான் எதிர்பார்த்தேனே தவிர இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல சார். நான் உண்மையாலுமே உங்ககிட்டலாம் பேசுவேன்னு நான் நினைக்கல சார்.
இந்த பொங்கலுக்கு வந்து சார் கொடுத்துக்கிற உதவியெல்லாம் எங்களுக்கு பொங்கலுக்கு ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவோம்.
நான் எங்களுக்கு பொங்கலுக்கு சிறப்பாக பொங்கல் கொண்டாட சொல்லி எல்லாமே கொடுத்துருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சார்கிட்ட நின்று ஃபோட்டோ எடுக்கிறது, கிஃப்ட்டு கொடுத்தது எல்லாமே.
ஓகே, நன்றி. Thank you.
எனக்கு பேச தெரியல சார்.
நன்றி விடுங்க.
சார் ரொம்ப நன்றி சார், நீங்கள் எங்களை கூப்பிட்டு வச்சு இதெல்லாம் பண்ணதுக்கு.
எல்லா பெருமை.